மோனிகாமா இங்க பாருங்க, மோனிகா மேல தேள் ஏறுது. சீக்கிரம் வந்து என்ன பண்ணுங்க.
ஏய், ஏன் இப்படி கத்துற? என்னமோ பாம்பு வந்த மாதிரி கத்துற. வெறும் தேளு தானே.
என்னங்க உட்கார்ந்து இருக்கீங்க? சீக்கிரம் வந்து தெருத்துங்க.
ஹே ஷு ஷு ஹே ஷு ஷு போ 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 ஹே ஷு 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 ஷு.
என்ன ஷூ ஷூ சொல்லிட்டு இருக்கீங்க? அதை எடுத்து வெளிய போடுங்க.
ஐயா, எனக்கு தேளுனா ரொம்ப பயம், என்னால முடியாது. ஹே ஷு ஷு ஹே ஷு.
வாய மூடுமா, தேள் வாய்க்குள்ள போயிட போகுது.
ஐயா, மோனிகா தேளை சாப்பிட்டாலே இப்ப என்ன ஆகும்?
என்னது, தேள் சாப்பிட்டா என்ன ஆகும் தெரியாதா? ஐயோ, மோனிகா தேளை சாப்பிட்டாலே.
ஐயோ வயிறு வலிக்குது, வயிறு வலிக்குது, ஐயோ வயிறு வலிக்குது, வயிறு வலிக்குது.
ஏய், அந்த தேள் அவ வயித்துக்குள்ள போச்சுல, அதுதான் வலிக்குது போல இருக்கு.
ஐயோ வெளியே பயங்கரமா இருக்கே, வலி தாங்க முடியல, வலிக்குதே, வலிக்குதே. ஐயோ வயிற்றுல வலி பயங்கரமா இருக்கே. அம்மா, ஏம்மா எனக்கு இப்படி வலிக்குது? எனக்கு என்னமா ஆச்சு?
என்னங்க என்னங்க, அவ வயித்துல அந்த தேள் கொட்டிடுச்சு போல இருக்கு. சீக்கிரம் டாக்டர் கால் பண்ணுங்க.
என்னது தேளா? இந்த தேள் எங்க இருந்து வந்துச்சு?
ஒண்ணு இல்ல மோனிகா, ஒண்ணு இல்ல, பயப்படாத. நான் போய் டாக்டரை கூட்டிட்டு வரேன், நீ படுத்து தூங்கு. படு படு.
இதுக்கு மேல என்னால முடியாது. உண்மையா சொல்லுங்க, எனக்கு என்னாச்சு? எனக்கு என்னாச்சு?
ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்லம்மா, பயப்படாத பயப்படாத.
இல்ல, எனக்கு என்னாச்சு? எனக்கு என்னாச்சு சொல்லு. என்னாச்சு? எனக்கு என்னாச்சு? என்னது, என் வயித்துக்குள்ள தேள் போயிடுச்சா? அப்படின்னா நான் மயக்க அடிச்சு விழுந்துருவேன். இல்ல இல்ல, நான் தேள மாதிரி எல்லாரையும் கடிச்சு சாப்பிட்டுருவேன். நான் தேளு, நான் தேளு, நான் தேளு.
ஏய் மோனிகா, ரொம்ப நடிக்காத, உன் நாடகத்தை நிறுத்து. ஐயோ வேணாம் வேணாம். என்னங்க என்ன சும்மா பார்த்து நிக்கிறீங்க? சீக்கிரம் டாக்டர் கூப்பிடுங்க. ஏய், போ, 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 ஏய், போ.
ஹலோ டாக்டர், என் பொண்ணு தேளா மாதிரி எல்லாரையும் கொட்டுறதுக்கு போறா, நீங்க கொஞ்சம் சீக்கிரம் வாங்க. ஆ சரி. அப்பா, நல்ல வேலை தப்பிச்சேன்.
என்னப்பா நீங்க பொண்ணு இங்க மயங்கி கிடக்குறா, நீங்க தப்பிச்சிட்டோன்னு சொல்றீங்க. ஒழுங்கா சீக்கிரம் குணப்படுத்துங்க, இல்ல நான் தேல மாதிரி உங்களை கொட்டிடுவேன்.
ஏ அப்படியெல்லாம் இல்ல, இதோ டாக்டர் வந்துருவாரு, இரு.
யாருக்கு என்ன ப்ராப்ளம்?
டாக்டர், என் பொண்ணு வயித்துல தேள் போயிடுச்சு, சீக்கிரம் அவளை குணப்படுத்துங்க.
என்னது தேனா? இதோ பாக்குறேன்.
இங்க பாருங்க டாக்டர், இங்க பாருங்க, இப்படிதான் உன் வலியில துடிச்சிட்டு இருக்கா.
ஐயோ, உங்க பொண்ணு வயித்த பார்த்தா உள்ள டைனோசர் இருக்கிற மாதிரி இருக்க. அது உடனே எடுத்தாகணும், இல்லைன்னா ஆபத்து.
என் பொண்ணை காப்பாத்துங்க டாக்டர்.
இங்க பாருங்க, இந்த இன்ஜெக்ஷன் இந்த இன்ஜெக்ஷன் போட்டா உங்க பொண்ணுக்கு எல்லாம் சரியா போயிடும்.
என்னது இன்ஜெக்ஷனா?
இன்ஜெக்ஷனா? ஐயோ, நான் இன்ஜெக்ஷன்லாம் போட்டுக்க மாட்டேன், நான் போட்டுக்க மாட்டேன்.
இந்த பாருமா, இந்த இன்ஜெக்ஷன் போட்டுக்கோ, இல்லைன்னா உனக்கு பெரிய ஆபத்து.
மாமா போட்டுக்குமா, அப்பதான் உனக்கு சரியாமா, போட்டுக்குமா.
ஐயோ, இது தேலியா வயித்துக்குள்ள போயிடுச்சே, என்ன காப்பாத்துங்க, என்ன காப்பாத்துங்க.
அப்பா சீக்கிரம் அந்த டாக்டருக்கு இன்ஜெக்ஷன் போடுங்க, உங்களுக்கு எல்லாம் சரியாயிடும்.
ஐயோ, எனக்கு இன்ஜெக்ஷன் வேண்டாம், எனக்கு இன்ஜெக்ஷன் வேண்டாம்,
என்ன இன்ஜெக்ஷன்னா பயமா? அப்ப எனக்கு மட்டும் போட வந்தீங்களே. அப்பா சீக்கிரம் அந்த இன்ஜெக்ஷன் எடுத்து போடுங்க.
எனக்கு இன்ஜெக்ஷன் போட வேண்டாம், அது மிருகத்துக்கு போடுறது.
என்ன மிருகத்துக்கு போடுற ஊசிய என் பொண்ணுக்கு போடலான்னு வந்தீங்களா? என்னங்க என்ன மூஞ்ச பார்த்து நின்னுட்டு இருக்கீங்க? சீக்கிரம் டாக்டர் புடிங்க. மோனிகா அந்த ஊசியை எடு.
ஐயோ, எனக்கு வேணாம், என்ன விட்டுருங்க.
எங்க ஓடுறீங்க? மோனிகா அந்த இன்ஜெக்ஷன் எடுத்துமாமா.
ஐயோ, என்ன விட்டுருங்க, என்ன விட்டுருங்க.
ம் மோனிகா குத்துமா.
ஐயோ, குத்திட்டாங்களே, இப்ப நான் மிருகம் ஆகணுமே, தேள் ஆகணுமா? இல்லையே, நாய் மாதிரி ஆகுறேன்னு. ஊ ஊ ஊ ஊ ஊ. ஆண்டி, என்னை காப்பாத்துங்க ஆண்டி. ஓ ஓ.
என்னது ஆண்டியா? ஆண்டில உங்க பாட்டி.
ஐயோ, இந்த டாக்டர் எப்படியாவது காப்பாத்தி ஆகணுமே.
ஐயோ, இந்த குடும்பத்து பக்கமே வரக்கூடாது. எஸ்கே.